ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் பின்னாடி பொம்பளைங்களை நிற்க வச்சுக்கிட்டு கேவலமாக, இழிகுறித்தனமாக, தற்குறித்தனமாக, பெருமோ வயசுக்கு வந்த புள்ளைய குச்சிக்குள்ளே இருந்த புள்ளைய தூக்கிட்டு போயிட்டு நான் குண்டு கட்டா கற்பழிச்ச மாதிரி பேச்சு. என்ன வார்த்தை சீமான் இதெல்லாம்? கற்பழிப்புங்கிற வார்த்தையே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கைட்லைன்ஸில் அவ்வளோ வார்த்தைகளை வந்து நீங்கள் மறு வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்கு. கற்பழிப்புங்கிறது வந்து ஒரு சீரியஸான குற்றம். ஆனால் அதை வந்து நியாயப்படுத்தி நார்மலைஸ் பண்ணி ரொம்ப கேஷுவலாக உன்னை என்ன வீட்டுக்குள்ளேருந்து தூக்கிட்டு போய் ஒன்றும் தெரியாத பிள்ளைய கற்பழிச்சாங்களான்னு கேட்குறேன். ப்ரெஸ் மீட்டில் சுற்றி நிற்கிற இந்த பெண்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நிஜமாலுமே அவங்கள பெண்கள் தானாங்கிற கேள்வி வரும். 50,000 ரூபாய் விஜயலட்சுமி அக்கௌண்ட்டில் போட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நேரடியாக பதில் சொல்கிறதுக்கு துப்பில்லை உனக்கு. அத்தனை வீடியோ வந்திருக்கு, அத்தனை ஃபோட்டோஸ் விஜயலட்சுமி வெளியிட்டிருக்காங்க. உனக்கும் விஜயலட்சுமிக்கும் என்ன தொடர்புங்கிறத அவங்க ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கதறி இருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சீரியஸான ஒரு பாலியல் குற்றம். இதை நாங்கள் எடுத்த எடுப்பில் நினச்ச நேரத்துக்கு நீங்கள் வாபஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் காரி துப்பி இருக்குது. உன் வீட்டு வாசலில் நோட்டீஸ் ஒட்டியிருக்கு. கோர்ட் நோட்டீஸை கிழிக்கக்கூடாது, அவமதிக்கக்கூடாதுங்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அந்த நோட்டீஸை கிழிச்சு போடுறான். எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து தடுக்கிறான். உண்மையாலுமே எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் ஒரு கோர்ட் நோட்டீஸை எப்படி மதிக்கணுங்கிறது கூட தெரியாதா? உன்னுடைய அட்டகாசம், உன்னுடைய பேச்சு, உன்னோட செயல்பாடு எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக தரமான பதிலடி உனக்கு கொடுத்தே தீர்வாங்க.